சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். யோனதான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாணையத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை என்றான். பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரு யுத்தம் ஏற்படுது. அதுல பெலிஸ்தர் ஜனங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்துக்கிறாங்க. இஸ்ரவேலர்ல யாரு கையிலையும் ஒரு கூர்மையான ஆயுதம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லர்களே இல்லாம பாத்துக்கிறாங்க. யோனதான் கையிலையும் ச சவுல் ராஜா கையிலையும் மட்டும்தான் இப்ப ஆயுதம் இருக்கு. எல்லாரும் ஒரு இடத்துல குழுமி இருக்கிறாங்க. அப்போ அது ராத்திரி வேளை. அப்போ யோனதான் என்ன செய்யறான், வா தன் ஆயுததாரியை கூட்டிக்கிட்டு நம்ம பெலிஸ்தர் அண்டைக்கு போய் சண்டை போட போலாம். ஏன்னா பெலிஸ்தர் வந்து யுத்தம் பண்ண ஏ அதுல வந்து ஆறாயிரம் பேரும் அறுபதாயிரம் ரதங்களும் கிட்டத்தட்ட ஏ சில ஆயிரம் ரதங்கள் வந்து சுற்றி வருது. அதனால எல்லாரும் மலைகளுக்கும் குகைகளுக்கும் சில பேர்லாம் சிதறியெல்லாம் ஓடிட்டாங்க. அப்ப யோனதான் ஒரு ஸ்ட்ராங் முடிவெடுத்து வா நம்ம முன்னோக்கி போலான்ட்டு ஆஹ் செய்யறாரு. இதே மாதிரி இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா நினைவுக்கு வர்றது தாவீது. தாவீது விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தரின் சேனையை நிந்திப்பது எப்படி அப்படின்ட்டு தான் ஆஹ் கோலியாத்தை எதிர்க்கவே போறாரு. இங்க யோனதான், அதாவது சவுலோட சவுலினுடைய மகன் யோனதானும் அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங் ஹார்ட்டட் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனா இந்த இடத்துல வந்து அவர் காணப்படுகிறார். அவர் கையில மட்டும்தான் ஆயுதம் இருக்கு. அவரும் அவருடைய ஆயுததாரியும் துணிஞ்சு பெலிஸ்தருடைய பாளையத்திற்கு போலான்ட்டு அங்க சும்மா ஒன்றும் போல போய் அதே மாதிரி கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தையே கொடுக்கிறார். யோனதானும் பதினான்காவது வசனம், யோனதானும் அவன் ஆயுததாரியும் அடித்த அந்த முந்தின அடியில ஏறக்குறைய இருபது பேர் அரையே நிலமான விசாலத்திலே விழுந்தார்கள். இதை வாசிக்கும் போது இப்ப இருக்கிற அந்த ஆக்ஷன் ஹீரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சோடனே அப்படி சுத்தி எல்லாரும் போய் தூரமா போய் விழுறாங்க பாருங்க. ஒருவேளை இதுல இருந்து தான் அதெல்லாம் எடுத்தாங்களோ என்னமோ. அவங்க அடிச்ச அடியில இத்தனை பேர் விழுந்தாங்களாம். ஒரு பெரிய கலக்கம் வந்து பெலிஸ்தருடைய பாளையத்துல ஏற்படுது. பெலிஸ்தருடைய பாளையத்துல அநேகம் பேர் முறிந்து விழுறாங்க. என்னடா இந்த பெலிஸ்தருடைய பாளையத்துல இவ்வளவு ஒரு ஆர்ப்பரிப்பு சத்தம் கேக்குது அப்படின்னு அப்பதான் வந்து சவுல் யாரு நம்மள இருந்து அங்க போனதுன்னு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போதுதான் அது யோனதான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தாவீது ராஜா சொல்றாரு, நான் வந்து ஒரு சிங்கத்தையும் ஒரு கரடியும் முன்னாடி கொண்டிருக்கேன், இந்த பெலிஸ்தன் அவைகளில் ஒன்றை போல இருப்பானாகன்ட்டு தான் கோலியாத்தை முன்னோக்கி போய் கொலை செய்யவே போகிறார். ஆனா தன் கூட இருக்கிற தன் மகனுக்கு தாவீது சொல்லுகிறதை விட அதிகப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
பெலிஸ்தருடைய பாளையத்துக்கே போய் யாருடைய உதவியும் இல்லாம தன்னந்தனியா தன் ஆயுததாரி ஒருத்தரோட போய் அத்தனை பேரையும் எதிர்கொண்டு மொத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அதுக்கப்புறம் அந்த குகைகள்லாம் போய் ஒளிஞ்சவங்களுக்கு தைரியம் வந்து அவங்களும் வந்து பெலிஸ்தரோட சண்டையிட வந்து அது ஒரு பெரிய ஜெயமாக முடிகிறது. அப்ப இவ்வளவு பெரிய குவாலிட்டி இருந்த யோனதான் அன்னைக்கு எங்க போனாரு? ஆஹ் கோலியாத்தோட சண்டை நடந்த அன்னைக்கு யோனதான் எங்க போனாரு? யோனதான் கூடவே தான் இருக்கிறார். நீங்க வந்து பதினேழாவது அதிகாரம் பதினேழு இல்ல பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அவன் சவுலோடே பேசி முடிந்த பின்பு யோனதானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோட ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனதான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான். இது எந்த இடத்துலனா, பெலிஸ்தனாகிய கோலியாத்தை முறியடித்ததுக்கு அப்புறம் சவுல் கிட்ட வந்து தாவீது பேச வருகிறார். அப்போ அவனோட இருந்தது யாருன்னா சவுலுடைய மகன் யோனதான். அன்னைக்கு யோனதான் அந்த பெலிஸ்தருடைய பாளையத்துல போய் அவ்வளவு பெரிய காரியம் பண்ணாரே, ஏன் இந்த பெலிஸ்தனோட யோனதான் போய் சண்டை போட போல, கூடவே தான் இருக்கிறார், ஏன் போல அப்படின்னா, நீங்க அதுல பாத்தீங்கன்னா அவன் தகப்பனாகிய சவுலுக்கு தெரியாம யோனதான் அன்னைக்கு என்ன செஞ்சாரு, பெலிஸ்தருடைய பாளையத்துக்கே போய் சண்டையிட போனார். இன்னைக்கு அவருடைய தகப்பனார் கூடவே இருந்தாரு. தாவீதை காட்டிலும் பலவானாக அவருடைய காரியங்களால அறியப்படுகிற யோனதான் அன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாம கூடவே பக்கத்துல நின்னார். இந்த அதிகாரத்தை, இந்த செய்கைகளெல்லாம் வாசிக்கும் போது நம்மளால நம்ம பிள்ளைகளுடைய பலத்தை எவ்வளவு அளவுக்கு எந்த அளவுக்கு குன்றி போக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பயம்தான் எனக்கு வந்தது இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது. ஏன்னா தன் தகப்பனுக்கு அறிவிக்காம போய் யோனதானுக்குள்ள இருந்த அந்த ஒரு வைராக்கியம், எப்படி என்னுடைய ஜனங்களை எதிர்த்து வந்தான், எப்படி எங்க எல்லா ஜனங்களுக்கும் ஆயுதம் இல்லாதபடி போரிட பயமற்ற பயம் உள்ளவர்களாக இப்படி பெலிஸ்தர் மாத்திட்டாங்களேன்னு துணிகரமாக போய் நம்ம செத்தா கூட அங்க சாக சாகிறதுக்கான எல்லா சூழ்நிலையும் இருக்கு. ஏன்னா அது மொத்த பெலிஸ்தருடைய பாளையமே இருக்கு. அதெல்லாத்தையும் பொருட்படுத்தாம தைரியமா போய் சண்டை போட யோனதான் ஒரே ஒரு பெலிஸ்தனாகிய கோலியாத்தை எதிர்க்க பயந்து போய் நின்றாரா? ஏன் இது சம்பவம் நடந்ததுன்னா, இந்த இடத்துல சவுல் தன்னுடைய மகனாகிய யோனதானை போக அனுமதிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட். இப்ப வந்து தாவீது வந்து சொல்றாரு, நான் வந்து சிங்கத்தையும் கரடியும் கொன்னேன், அவங்கள இவனை போல ஒருத்தங்க போது சவுலுக்கு நினைவு வராதா? இவனாவது மிருகங்களை கொன்னா, சவுலோடைய பெலிஸ்தருடைய பாளையத்துக்கே போய் என் பிள்ளை ஒரு பெரிய காரியத்தை பண்ணியிருக்கானே, இவனால இந்த கோலியாத்தை கொல்ல முடியுமா முடியாதா அப்படின்னு சவுலுக்கு தெரியாதா? ஏன்னா சவுல் அந்த ரிஸ்கை தன் பிள்ளைகள் வாழ்க்கையில எடுக்க விடல. அதனாலதான் கோலியாத் இந்த இடத்துல அந்த ரோலுக்குள்ளேயே வரார்.
அப்படிதான் கோலியாத், அப்படிதான் தாவீது உள்ள, அதாவது இந்த இஸ்ரவேல் ராஜாங்கத்திற்குள்ள ஒரு நிலையான ஒரு பெயரும் மதிப்பும் உள்ள ஒரு நபராக தாவீது வர்ற வருகிறார். அப்போ நம்மளால என்ன செய்ய முடியும்னா, உண்மையாகவே பலன் நிறைந்த, வைராக்கியம் நிறைந்த, தைரியம் நிறைந்த ஆற்றல் உள்ள பிள்ளைகளை செயல்திறன் அற்றவர்களாக நம்மளால மாற்ற முடியும். இந்த இடத்துல தாவீது தன் தகப்பனுக்கோ தன் சகோதரருக்கோ தன் குடும்பத்திற்கோ நான் போய் சண்டையிட போலாமா, கோலியாத்தை கொல்லலாமான்னு பெர்மிஷன் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே தாவீதை தண்ணி தெளிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே தாவீதை ஒரு அந்நியனை போல ரொம்ப ஒரு அன்பும் நேசமும் காட்டாத ஒரு மகனாக அவனை வந்து பாவிக்கிறதுனால தாவீதால தைரியமா தன் லைஃப் டெசிஷனை எடுத்து கோலியாத்தை கொன்னாலும் பரவாயில்ல, இல்ல கோலியாத்து என்ன கொன்னாலும் பரவாயில்லன்னு அவர் வந்து எதை குறிச்சும் மைண்டே பண்ணல. ஐயோ அவன் இவ்வளவு பலசாலியானா இருக்க அப்படிலாம் யோசிக்கவே இல்லை. கர்த்தர் நிச்சயம் எனக்கு பலன் கொடுப்பாருன்னு தைரியமா போனார். ஏன் அந்த காரியத்தை யோனதானால பண்ண முடியலன்னா அவர் தகப்பன் தான் அதற்கு காரணம். என் பிள்ளை மடிஞ்சிட்டான்னா அவன் எவ்வளவு பெரிய யுத்த வீரன், இவன் இப்பந்தான் நான் தான் ராஜா, எனக்கு அடுத்து இவன் ஆளுகை செய்யணுமே, இவனுக்கு போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது, இவனுக்கு அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியை கொலை செய்கிற அளவுக்கு பலன் இருக்கான்னு தெரியலையேன்னு சவுலோடைய இந்த தயக்கம் யோனதானை எழும்பி பிரகாசிக்க விடாமல் பண்ணுது. நம்ம எத்தனை பேர் நம்ம பிள்ளைகளை இது போல தடுத்து வச்சிருக்கோம். அவங்களுக்கு நிஜமாவே ஒரு நல்ல கிரியேட்டிவிட்டி இருக்கும், நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். ஒருவேளை நம்ம எதிர்பார்க்கிற மேக்ஸ்ல சென்டம் எடுக்கிற எபிலிட்டி இல்லாம போகலாம், ஒரு டாக்டருக்கு எய்ம் பண்ற அளவுக்கு மார்க்ஸ் அவங்களுக்கு இல்லாம போகலாம். ஆனா ஆற்றல் அவங்க பெஸ்டா ஃபீல் பெஸ்டா இருக்கலாம், கிராஃப்ட்ஸ்ல பெஸ்டா இருக்கலாம், இங்கிலீஷ்ல பெஸ்டா இருக்கலாம், தமிழ்ல பெஸ்டா இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாருக்குமே, நிறைய பேருக்கு, எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது, இன்னும் அதையெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிற நிறைய பெற்றோர் இருக்க தான் செய்யறாங்க. ஆனா engineering, doctor, I A S, I I T இப்படி உயர் காரியங்கள்ல தான் என் பிள்ளை போய் பிளேஸ் ஆகணும், மித்த காரியெல்லாம் அற்பமான காரியம், அதுல அவ்வளவு சேலரி கிடைக்காது, அதுல என் பிள்ளைக்கு மதிப்பு இருக்காதுன்ட்டு நிஜமாவே நல்ல ஆற்றலும் திறமையும் உள்ள அநேக உயர் காரியங்கள்ல வர வேண்டிய பிள்ளைகளை அடக்கி வைக்கிற பெற்றோராக நம்ம நிறைய வேளையில காணப்படுகிறோம். இது பண்ணவே கூடாது. யோனதானுடைய பெயர் பின்பு வெளியவே வராமல் போனதற்கு அதான் காரணம். எனக்குமே நான் நிறைய ஊழியர்கள் யோனதானுக்கையும் சவுலையும் யோனதானையும் தாவீதையும் கம்பேர் பண்ணி பேசி நானும் பார்த்ததே இல்லை. ஏன்னா தாவீதை காட்டிலும் யோனதான் ஒரு பராக்கிரமசாலியாக அவருடைய செயல்ல வெளிப்படையாக தெரியுது. அவர் அவருடைய காரியத்தை எல்லாரும் இஸ்ரவேல் ஜனங்கள் மொத்தமா பார்த்திருக்கிறாங்க. அந்த அவனுக்காக இஸ்ரவேல் ஜனங்களே பரிந்து பேசுகிற அளவுக்கு யோனதானுடைய செய்கை வெளியரங்கமாக அப்பட்டமாக தெரிஞ்சது. இப்ப தாவீதாவது வந்து சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா, நான் கரடியை கொன்னேன், நான் சிங்கத்தை கொன்னேன்னு. அப்படிலாம் இல்லை, யோனதானுடைய காரியம் எல்லாருக்கும் வெளியரங்கமாக தெரிந்த காரியமா இருந்தது. ஆனால் அவருடைய தகப்பனாருடைய செய்கையினால யோனதானால பெரிய பிரகாசமான ஒரு உயரத்திற்கு போகவே முடியல. நம்ம பிள்ளைகளுக்கு தகப்பனாகிய கர்த்தர் தனித்துவமான சில திறமைகளை கொடுத்திருக்கிறார். நம்ம எதிர்பார்க்கிற, நம்ம நாலேஜுக்கு தெரிஞ்ச, இந்த வேர்ல்டுல பெஸ்ட்ன்னு நாம நினைக்கிற சில காரியங்கள் வேண்டா பிள்ளைகள் வந்து அதுல ஆர்வம் இல்லாம இருக்கலாம், இல்ல அதுல பெஸ்டா இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் அவர்களுக்குன்னு வைத்திருக்கிற காரியத்துல செயல்படுறதுக்கு நம்ம அனுமதிப்போமானால் கர்த்தர் பெரிய காரியங்களை அந்த பிள்ளைகள் மூலமாக செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு எவ்வளவோ பேர் வந்து அஹ், வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யறோம், கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து எடுத்துரைக்கிறோம். ஆனா இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ் பாருங்க, ஒரு ஷார்ட் ஸ்டோரிஸ் மூலமா, ஒரு சின்ன ஸ்கிட் மூலமா, இல்ல அந்த அனிமேட்டட் மூவிஸ் மூலமா அவங்களுக்கு என்னென்ன முறையிலெல்லாம் கர்த்தருடைய காரியத்தை வெளிப்படுத்த முடியுமோ, அதாவது ஒரு பிரசங்கத்துல நம்ம வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்கிற ஆற்றல் எல்லாருக்கும் இல்லை. ஆனா அந்த சிறு சிறு காரியங்கள் மூலமாக ஈஸியா வந்து அவர்கள் வயதுல இருக்கிற இளைஞர்களை ரீச் பண்ணக்கூடிய ஆற்றல் மிக்க கலைகள், அதற்கான நுட்பங்கள் தெரிந்த ஒரு நல்ல இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைகளை நாம அடக்கி வைத்தோமானால் யோனதான் அன்னைக்கு தெரியப்படாமல் போனது போல நம்மளுடைய பிள்ளைகளும் தெரியப்படாமல் போகலாம். நம்மளுடைய விருப்பம் அல்ல, கர்த்தருடைய விருப்பமே அவர்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும். ஒரு ஸ்கில்ல கர்த்தர் பிள்ளைகள் லைஃப்ல கொடுத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல, எத்-, இதை கொண்டு கர்த்தர் என்ன செய்ய விருப்பம் உள்ளவரா இருக்கிறார்னு நம்ம அதுக்கு விட்டு கொடுத்தாதானே தெரியும். அன்னைக்கு ஆஹ், யோனதானுடைய செய்கை வெளிவராமல் போனதற்கு காரணம் சவுலாக காணப்பட்டது. தாவீதோடைய செய்கை வெளியரங்கமாக காண காணப்பட்டதற்கு காரணம் அதுவும் அவர் தகப்பனார் தான். அவர் தகப்பனார் அவனுடைய எந்த டெசிஷன்ல அவர் தலையிடவே இல்லை. அதனால சவுலா தாவீதால ஒரு பெரிய காரியத்தை செய்ய முடிஞ்சது. அப்படி வந்து தண்ணி தெளிச்சும் விடக்கூடாது. ஆனா ஆஹ், அவர் வந்து எதற்கும் பவுண்ட் ஆகாத ஒரு பர்சனா இருந்ததுனால அப்படி ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சது. பிள்ளைகளை தைரியமா முடிவெடுக்க ஆற்றல் உள்ளவர்களா, அவர்கள் ஒரு வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய காரியத்தை அவர்களே செய்யறதுக்கு பழக்க வைக்கிறவர்களாக, தவறு செய்தாலும் அதை அனுமதித்து அவங்க கீழே விழுந்து எந்திக்கட்டும், அப்பதான் அவங்க கத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட பிள்ளைகளை அணுகுமுறை செய்யறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். பொத்தி பொத்தி வளர்த்து எந்த இடத்துலயும் பிள்ளை விழுந்துடக்கூடாது, எங்கேயுமே பிள்ளைக்கு அடிபட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா எல்லா காலமும் நம்ம பிள்ளைகளோட இருக்க முடியாது. நம்ம இருக்கும் போதும் சரி, நம்ம இல்லாத போதும் சரி, பிள்ளை அஹ், நல்ல தைரியம் உள்ள ஆற்றல் உள்ள ஒரு பர்சனா இருக்கிறதுக்கு இருக்கும் போதே நம்ம எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க நாம் சவுலை போல இல்லாதிருப்போம். God bless you.